வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல கம்பர் கோசல் நாட்டுல முல்லை, மருதம், நெய்தல் நிலங்களோட இசையெல்லாம் எப்படி ஒன்னோடொன்னு கலந்து ஒலிக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த வளமையோட தொடர்ச்சியை இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு அற்புதமான கற்பனையோட சொல்றாரு பாருங்க இந்த கவிதையில.
சேம்பு கால் பொரச் செங்கழுநீர்க் குளத் தூம்பு கால சுரி வளை மேய்வன. காம்பு கால் பொர கன் அகல் மால் வரை பாம்பு நான்றெனப் பாய் பசுந் தேறலே.
முதல்ல கடைசி ரெண்டு வரியை பார்ப்போம். காம்பு கால் பொற கண் அகல் மால் வரை. காம்புன்னா மூங்கில் புதர், கால் பொற அப்படின்னா காற்று வந்து மோதுவதால். எங்க கண் அகல் மால் வரை, கண் பார்வைக்கு எட்டாத பரந்த பெரிய மலைகளிலே. அப்போ பெரிய மலைகள்ல இருக்கிற மூங்கில் புதர்கள் மேல வேகமா காத்து அடிக்குதாம். அடிச்சா என்ன ஆகும்? பாம்பு நான்றெனப்பாய் பசுந்தேர்லே. அந்த மூங்கில்கள்ல தேனீக்கள் கட்டி வச்சிருந்த பெரிய தேன் கூடுகள் இருக்குல்ல, அது உடைதாம். அதுல இருந்து பசுந்தேறல், அதாவது புத்தம் புதிய தெளிஞ்ச தேன் கொட்டுதாம். எப்படி கொட்டுது? சும்மா சொட்டு சொட்டா இல்ல. அடேங்கப்பா, பாம்பு நான்றென மலை உச்சியிலிருந்து பாம்புகள் தொங்குற மாதிரி தாரை தாரையா வழியுதாம். என்ன ஒரு கற்பனை பாருங்க. மலை முழுக்க தேன் ஆறா ஓடுது. அந்த தேனோட நீளமான தாரையை பார்க்கறதுக்கு பாம்பு தொங்குற மாதிரி இருக்குன்னு சொல்றார் கம்பர். இது ஒரு அற்புதமான உயர்வு நவிற்சி அணி. அந்த நாட்டின் வளத்தை பிரம்மாண்டமா காட்டுகிறார். சரி, இப்படி மலையிலிருந்து பாம்பு மாதிரி வழியிற தேன் எங்க போகுது? முதல் ரெண்டு வரியில சொல்றாரு பாருங்க. சேம்பு கால் பொறத் செங்கழுநீர் குளத் தூம்பு கால. மலையிலிருந்து பாய்ஞ்சு வர்ற அந்த தேன் வெள்ளம் நேரா கீழே வயல்வெளிக்கு வருது. அங்க செங்கல் நீர் குள தூம்பு கால, செங்கல் நீர் பூக்கள் பூத்த குளத்துல இருந்து தண்ணி போற மதகுகள் வழியா பாய்தாம். அதோட வேகம் எப்படி இருக்கு தெரியுமா? வழியில இருக்கிற சேப்பங் கிழங்கு செடியோட தண்டு ஒடிஞ்சு போற அளவுக்கு வேகமா வருதாம். தேன் பாய்ஞ்சு செடியே உடையுதுன்னா எவ்வளவு தேன் எவ்வளவு வேகமா வந்திருக்கணும். அப்படி வேகமா மதகு வழியா வாய்க்கால்ல ஓடுற அந்த தேனை யாரு குடிக்கிறா? சுரி வளை மேய்வன. சுரி வளைன்னா சுழிந்திருக்கிற சங்குகள். அந்த வாய்க்கால்ல இருக்கிற சங்குகள் எல்லாம் இந்த தேனைத்தான் மேய்வன, அதாவது விரும்பி உண்ணுகின்றனவாம். பாருங்க, மனுஷங்க மட்டுமல்ல, சங்குகள் கூட தேனை குடிச்சு வாழுற அளவுக்கு செழிப்பான நாடாம் கோசல நாடு. கடைசியா தேரலே அப்படின்னு ஏகாரத்துல முடிக்கிறாரு.
அதாவது அந்த சங்குகள் இந்த தேனை மட்டுமே குடிக்குதாம், வேற எதையும் அது சீண்டலையாம். அந்த அளவுக்கு அங்க தேன் நிறைஞ்சு கிடக்கு. இது வெறும் கற்பனை தான்னு நமக்கும் தெரியும். ஆனா ஒரு நாட்டின் வளத்தையும் இயற்கையின் கொடையையும் கவிதை நயத்தையும் இவ்வளவு அழகா சொல்ல முடியுமா? கம்பரோட சொற்கள் நம்ம கண்ணு முன்னாடி ஒரு காட்சியை அப்படியே விரிக்குது இல்லையா? மலை உச்சியில காத்து மோதுது, தேன் கூடு உடையுது, தேன் பாம்பு மாதிரி வழியுது, வழியில இருக்கிற செடி உடையுது, குளத்து மதகு வழியா பாயுது, கடைசியா வாய்க்கால்ல இருக்கிற சங்கு அதை குடிக்குது. என்ன ஒரு அற்புதமான ரசிக்க வைக்கிற கற்பனை! இதுதான் கவி சக்கரவர்த்தியோட சிறப்பு. இந்த காட்சியோட அழகை மனசுல வச்சுக்கிட்டே அடுத்த பாடல்ல சந்திப்போம். நன்றி.